Hi friends, welcome back to Jehovah Shalom Cooking. ஆன இயேசு கிறிஸ்துவின் சமாதானம் உங்கள் இல்லங்களில் தங்கட்டும். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெள்ளை துணியை எப்படி பளிச்சுன்னு மாற்றுறது அப்படிங்கிற வீடியோ தான் இது. ஏற்கனவே நான் ரெண்டு மூணு வீடியோ வந்து வெள்ளை துணியை எப்படி பளிச்சுன்னு மாற்றுறது, அப்புறம் வெள்ளை துணிகளில் கரை பட்டுச்சுன்னா அதை எப்படி எடுக்கிறது, அப்புறம் கலர் துணியில் கரை பட்டுச்சுன்னா எப்படி எடுக்கிறது அப்படிங்கிற வீடியோலாம் என்னோட சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வேணுங்கிறவங்களுக்கு அது ரொம்ப பிரயோஜனமுள்ள வீடியோவாக இருக்கும். இப்போ இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னோட மகனுக்கு வந்து ஸ்கூலில் கேம்ஸ் பீரியடு. சாயந்தரம் வந்த உடனேயும் என்னோட மகனோட சட்டையை பார்த்து எனக்கு கிறுகிறுனே வந்துருச்சு. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம்மண் கரை தான். வெள்ளை கலர் சட்டை வந்து ஃபுல்லாக செம்மண், அந்த கிரவுண்டில் இருக்கக்கூடிய செம்மண்லாம் அந்த சட்டையில தான் அப்பிக்கிட்டு இருக்குது. எனக்கு என்னடா பண்ணுறதுன்னு நான் நினச்சேன். ரொம்ப அதிகமாகவே இருந்தது அழுக்கு. ஸோ இதை விட சாக்ஸை பார்த்தீங்கன்னா சாக்ஸோட நிலமை இன்னும் ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு. ஸோ நம்ம இதுக்கெல்லாம் சோர்ந்து போகலாமா? சோர்ந்தே போகக்கூடாது. இது வந்து என்னன்னு பார்க்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கர்ச்சீஃபு, ஒயிட் கர்ச்சீஃப் தான் ஸ்கூலில் கொண்டு போகணும் ஸ்கூலுக்கு. பாருங்க கர்ச்சீஃபோட நிலமைய. ஸோ நம்ம வந்து இதை வந்து ஈஸியாக எப்படி துவைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ இந்த அழுக்கான இந்த வெள்ளை துணிகளை வாஷிங் மிஷின்லேயும் ரொம்ப ஈஸியாக எப்படி துவைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். என்னோட வாஷிங் மிஷின் வந்து semi automatic washing machine friends. So தண்ணியை வாஷிங் மிஷினில் எடுத்துக்கிட்டாச்சு. நல்ல தண்ணி யூஸ் பண்ணுங்க, மழை தண்ணியாக இருந்துச்சுன்னா இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதில் வந்து சர்ஃபெக்சல் பத்து ரூபா பொடி பாக்கெட்டை ஒரு பாதி பாக்கெட் கொஞ்சம் தாராளமாகவேவும் இதுக்குள்ளே போட்டுருங்க. போட்டு வாஷிங் மிஷின் ஆன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த பொடி வந்து நல்லா கரைஞ்சிரும். ஸோ இப்போ வந்து வெள்ளை சட்டையை மட்டும் தனியாக போடுவோம். காலரை பாருங்க எவ்வளோ அழுக்கா இருக்கு பாருங்க. இது வெள்ளை சட்டை கிடையாது, ரெட் கலர் சட்டை அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ இதை மட்டும் போட்டு தீ விட்டுக்கலாம். இப்போ இது கூட அந்த கர்ச்சிஃபையும் போட்டுக்கலாம். அதுவுமே நல்லா ரெட் கலர்ல தான் இருக்குது, எல்லாம் அழுக்கு செம்மண் கரை. ஸோ பொடியை கொஞ்சம் தாராளமாக போட்டுக்கோங்க. வெள்ளை துணி பளிச்சுன்னு வரணும் அப்படின்னா பொடியும் சோப்பும் நல்லா தாராளமாகவே நம்ம யூஸ் பண்ணணும். ஸோ நீங்கள் இதை ரெண்டும் அதிகமாக யூஸ் பண்ணிட்டீங்கனாலேவும் சட்டை வந்து சூப்பராக வெள்ளை வெள்ளையர்னு வந்துடும். ஸோ இதில் வந்து என்னோட மகனோட வெள்ளை பனியனையும் நான் சேர்த்து நனைச்சி வச்சுக்கிட்டேன். இதை அப்படியே சுத்தட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து மிஷினை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரத்துக்கு நல்லாவே இது ஊறட்டும். இப்போது இந்த சாக்ஸை வந்து ஊற வச்சுருவோம். ஒரு சின்ன பக்கெட்டில் நல்ல தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் மீதம் இருக்கக்கூடிய பொடியை போட்டு கரைச்சி விட்டுக்கோங்க. இதில் சாக்ஸை வந்து ஊற வச்சு முக்கால் மணி நேரத்துக்கு பிறகு துவைக்கணும். எப்போவுமே சாக்ஸை மட்டும் தனியாகவே ஊற வச்சிருங்க. அதே மாதிரி வெள்ளை உருப்படிகளை கண்டிப்பாக தனியாக ஊற வைங்க. இப்போ இதுலேயே எப்படி கலந்து வந்துருச்சு பாருங்க அந்த செம்மண் கலரு. ஸோ இப்போ இந்த வெள்ளை சட்டையும் இந்த சாக்ஸும் ஒரு அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரத்துக்கு நல்லாவே ஊறட்டும். இப்போ நல்லா ஊறிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கும் கூடவே ஊறிடுச்சு. இப்போது சோப்பை எடுத்துக்கலாம். நான் யூஸ் பண்ணுற சோப்பு வந்து சர்ஃபெக்சல் சோப் தான் ஃப்ரெண்ட்ஸ். சர்ஃபெக்சல் சோப்பை நல்லா சட்டையில அழுக்கு எங்கெங்க இருக்கோ அந்த இடங்கள்லாம் கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கோங்க. சோப்பை கொஞ்சம் தாராளமாக போடுங்க. அப்போ தான் வந்து அழுக்கு ஈஸியாக கலந்து வரும். சோப்பு போட்ட இடங்களை ப்ரஷ்ஷை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. அழுக்கு எங்கெங்க இருக்கோ அந்த இடத்தெல்லாம் பார்த்து கொஞ்சம் தேய்ச்சி விடுங்க. ப்ரஷ்ஷு போடுறது இறக்கமே இல்லாமல் ப்ரஷ் போடணும். நல்லா போட்டு தேய் தேய்ன்னு தேய்ச்சிடணும். நம்ம ரொம்ப அழுத்தம் கொடுக்கவே தேவையில்லை ப்ரஷ் போடும்போது. ஏன்னா நம்ம ஏற்கனவே அதிக பொடி போட்டு ஊற வச்சிருக்கோம். சோப்பும் நல்லா போட்டிருக்கிறதுனால அழுக்கு வந்து ஈஸியாக கலண்டு வரும். அதை நம்மளே பார்க்கலாம். ஸோ இப்போ நல்லா ப்ரஷ்ஷும் போட்டு முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து அப்படியே ஒரு மூணு நிமிஷத்துக்கு வாஷிங் மிஷினில் அப்படியே சுத்த விட்டுறலாம். இப்போ சாக்ஸை பார்த்துட்டு வந்துருவோம். சாக்ஸும் நல்லா முக்கால் மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ வந்து சாக்ஸை வந்து துவைக்க எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கையை வச்சே லேசாக கசக்கி விட்டுக்கோங்க. கசக்கி விட்டுட்டாலே முக்கால்வாசி அழுக்கு வந்து அப்படி கலண்டு வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம சாக்ஸை வந்து இந்த மாதிரி எடுத்து வச்சு சோப்பு போட்டுக்கலாம். சோப்பும் கொஞ்சம் அதிகமாகவே போடுங்க. எங்கனக்குள்ள எல்லாம் அழுக்கு இருக்கோ அந்த இடத்தெல்லாம் நல்லா விரிச்சு வச்சு சோப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வழக்கம் போல இதுக்கும் நல்லா ப்ரஷ் போட்டுக்கோங்க. கொஞ்சம் இறக்கமே இல்லாம ப்ரஷ் போடுங்க. துணிக்கு எதுவும் ஆயிரும்னு நீங்க நினைக்க வேண்டாம், ஒன்றும் ஆகாது. ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, சாக்ஸுக்கு இவ்வளோ ப்ரஷ் போட்டீங்கன்னா சாக்ஸ் வந்து லூஸ் ஆயிரும் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அப்படியெல்லாம் ஒண்ணுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நான்லாம் இந்த தேய் தான் தேய்க்கிறேன் தினமும், நல்லா தான் இருக்குது. என்ன சாக்ஸை வந்து வாஷிங் மிஷின்ல மட்டும் நம்ம போடவே கூடாது. வாஷிங் மிஷின்ல போட்டோம் அப்படின்னாலே நமக்கு லூஸ் ஆயிரும். இப்போ நான் சாக்ஸை வந்து சோப்பு போடுறேன்னா இதை வந்து கைட்டையேவும் அலசி எடுத்து லேசா புழிஞ்சு காய போட்டுருவேன். இதை வாஷிங் மிஷின்ல மட்டும் நான் போட்டுற மாட்டேன். வெள்ளை உருப்படிகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தனித்தனியா ஊற வச்சு நம்ம துவைச்சு எடுத்தோம் அப்படின்னா நல்லா ரொம்ப நாளைக்கு வெள்ளை வெளேர்னு இருக்கும், துணி பளிச்சுன்னு இருக்கும். சாக்ஸை மட்டும் எப்பவுமே வெள்ளை சட்டையோடையோ இல்லைன்னா வேற துணிகளோடையோ ஊற வச்சிடாதீங்க. சாக்ஸ்ல ரொம்ப அழுக்கு இருக்கும். நம்ம இதை வேற ஒரு துணியோட சேர்த்து ஊற வச்சோம்னா அந்த துணியில வந்து இந்த அழுக்கு படுறதுனால அந்த துணி வந்து மங்கலாயிரும். ஸோ சாக்ஸை மட்டும் எப்பவுமே முடிஞ்ச வரைக்கும் தனியாவே ஊற வச்சு துவைச்சு கைட்டையே துவைச்சு அலசி காய போட்டுருங்க. வாஷிங் மிஷின்லையும் போட்டுறாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அந்த வெள்ளை சட்டை அந்த பனியன் கர்ச்சீஃபை வந்து மூணு தடவை வாஷிங் மிஷின்லயே அலசிட்டாலும் ஒன்றும் இல்லை. இல்ல மூணு பக்கெட்ல தண்ணி வச்சு மூணு தடவை கைட்டு அலசி புழிஞ்சு காய போட்டாலும் சரி, நல்லா வெயில்ல காய போட்டுருங்க. இப்போ புழிஞ்சு காய போட்டாச்சு. பார்க்கவே தெரியுது பாருங்க எவ்வளோ வித்தியாசம் நல்லா தெரியுது பாருங்க. எங்கெங்க அழுக்கு இருந்துச்சோ அந்த அழுக்கெல்லாம் கலண்டு ஓடிடுச்சு. ஸோ வெள்ளை துணிகளை பொறுத்த வரைக்கும் ஸோ இதுல எந்த காரம் யூஸ் பண்ணல, வேற எந்த ஸ்பெஷல் மெத்தடும் நான் இதுல ட்ரை பண்ணல. சர்ஃபெக்சல் சோப்பு, சர்ஃபெக்சல் பொடி இதை போட்டு ஊற வச்சு துவைச்சிருக்கேன். என்ன பொடியையும் அந்த சோப்பையும் கொஞ்சம் அதிகமாக போட்டேன், நல்லா பளிச்சுன்னு வந்துருச்சு. ஸோ இந்த மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் வெள்ளை துணிகளை துவைச்சு பார்த்துட்டு மறக்காம உங்கள் கமெண்ட் பதிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி என்னோட வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோட கோலம் வீடியோஸ் நீங்கள் பார்க்கணுன்னா என்னோட Kolam channel Rangoli by Sasikala France சேனலோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். அந்த சேனலுக்கும் உங்களோட பேராதரவை தாங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் ஒரு அருமையான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.